இயேசு சொல்கிறார், விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான், சில விதை வழி அருகில் வீழுகிறார். அப்போ வசனம் சிலது வழி அருகில் விழும்போது அதையே சாத்தான் அந்த வசனத்தை கேட்ட உடனே அந்த வசனத்தை பட்சித்து விடுகிறான். மக்களுடைய ஹிருதயத்தில் இருந்து அந்த வசனத்தை எடுத்து மாற்றுகிறான். அப்போ வழி அருகில் விழுந்த விதை என்ன? அது சாத்தான் நான் வசனம் கேட்ட உடனே அந்த வசனத்தை திருடிட்டு போகிறான், அந்த வசனத்தை எடுத்துட்டு போகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று தேவனோட வசனம் சொல்லுகிறார். அந்த வசனம் வழி அருகில் விழுந்த உடனே அதை சாத்தான் ஹிருதயங்களிலிருந்து விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து கொண்டு போகிறான். அப்படி எடுத்துக்கொண்டு போகும்போது அதுக்கு வளர முடியாத சூழ்நிலை வரும்.